ஆ
How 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 மாடு புடி மாடு போ.
ஐயோ ஐயோ, யாரா பாவி, கரும்பு மிஸ்ல கரும்பு மாட்டு மாதிரி மாட்டிட்டா பாவி.
ஓ
ஐயோ ஐயோ
ஏய், என்னாச்சு?
இரு இரு.
ஐயோ, பதினாறு எலும்புகளை பல பலவும் முறிஞ்சு போச்சுடா.
ஏண்டா மார்கழி மாசத்துல நாய் கட்டிக்கு நீ இசுக்கிற மாரி இசுக்குதுங்க, அங்க ஏன்டா போய் தலையை விட்ட?
ஐயோ, மொத்தம் முடிஞ்சு போச்சுடா பல பல பாவி. ஐயோ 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 ஐயோ,
ஏப்பா யாருன்னா நீஸ் தண்ணியில உப்பு போட்டு கொடுக்குமா? குழந்தை வள வளன்னு கொடுக்குறான்.
ஏம்மா தாய்மாமா நீ சேர்ந்தா உப்பு போட்டு எடுத்துக்கோங்க.
ஏன் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டா?
ஏன்னா வாங்கி கொடுங்க சீக்கிரம்.
ஏய் நிமிரு, ஏந்திரா
ஐயோ என்ன முடியல.
வச்சுன்னு வச்சுக்க.
என்னங்க
ஏய், வேன்ல காலை வைக்கும் போதே காலுல சிக்கன் பக்கோடா வாங்கி வந்துடுறேன்.
பாடுறா.
பக்கத்துல உட்காந்துற சீட்ல உட்காந்துற முகத்தை பார்த்தா ஒரு நிமிந்து பார்க்கல. இந்த பதினாறு பேர் மூஞ்சி பார்க்காம அந்த காலுல சிக்கன் பக்கோடா காலி பண்றேன்.
ஐயா ஐயா, நானா டாக்டர்?
இவ்வளவு சாப்பிடுறியே, வலு எங்க போச்சு?
ஐயா ஐயோ ஐயோ, முடிஞ்சு போச்சுடா பாருங்க.
வலு எங்க போச்சு உனக்கு?
நான் மகனே எழிலரசா, நீதான் இந்த பெண்ணை கற்பழித்தாய் என்று நாட்டு மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். ஒரு நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்து இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்து விட்டாயே, நன்றி கட்டவனே. ஒரு ஏழை பெண் வந்து நீதிமன்றத்தில் மன்னா உடைய மகன் உடைய கற்பை கெடுத்தார் என்று வாதாடுகின்றாள். நீயா எனக்கு மகன் மகன் என்று சொல்வாருக்கா வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். நாளை சூரியன் உதயா முன்னே உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கின்றேன்.
நிறுத்துங்கள் ஐயா, நிறுத்துங்கள் ஐயா, நிறுத்துங்கள். அவருக்கு அந்த தண்டனை கொடுக்காதீங்கள் ஐயா. என்னுடைய கற்பை கெடுத்து விட்டு எப்போது இல்லை என்கிறாரோ அவருக்கு ஏன் அந்த தண்டனை? ஐயா, அவருக்கு கொடுக்கிற தண்டனை எனக்கு கொடுங்க. அதை நான் மனசார ஏத்துக்கிறேன் ஐயா, நான் ஏத்துக்கிறேங்க.
கொடுத்துருங்க அவளுக்கு.
ஆமா அவங்களுக்கு குத்துரு, நாங்க ஜாலியா இருக்கிறோம் அத்தோட.
சந்தோஷம்.
மகனே எழிலரசா, இப்பொழுது தண்டனை மாற்றி அமைக்கின்றேன். அவன் கழுத்துல தாலி கட்டுறா.
மன்னா, போதும், நிறுத்துங்கள்.
என்ன
உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா?
ஏன்
இளவரசர் யார்? படித்தவர், பண்புள்ளவர், தங்களுக்கு பிறகு நல்லாட்சி செய்யக்கூடியவர். இவராய் இந்த இனகாரத்தை செய்திருப்பார். ஒரு பெண்ணுக்கு கற்பை அணிந்து விட்டால் எந்த சூழ்நிலை இருக்க வேண்டும்? இவர்களை பார்த்தால் சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருந்தால் தலை களையவில்லை, நெற்றில் இருக்கக்கூடிய பொட்டு அழியவில்லை, ரவிக்கை கிழியவில்லை, கேவலம் கண்களுக்கு இருக்கக்கூடிய மை கூட அழியவில்லை, கற்பு மட்டும் அழிந்து விட்டதா?
அழியவில்லை,
யாரை ஏமாற்று வேலை இது? அப்படியே இளவரசர் இந்த பெண்ணை கெடுத்தாக வைத்துக் கொள்வோம். ஏன் வசதியான வீட்டு பிள்ளைகள்லாம் இந்த போன்ற சிறு சிறு விளையாட்டு விளையாட்டு சகஜம் தானே. இளவரசர் இந்த பெண்ணை கெடுத்தாக வைத்துக் கொள்வோம். ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ, ஏன் ஒரு லட்சமோ இரண்டு லட்சமோ தூக்கி வீசி நிறுத்திட்டு போயிட்டே இருக்கட்டும். உங்களுக்கு ஒரு விசாரணை தேவையில்லை.
தளபதி, தளபதி அவர்களே, போ நிறுத்துங்கள்.